أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபுடைய பதினோரு வசனங்களை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். முதல் ஐந்து வசனத்தில் அல்லாஹு தாலா மகத்தான இந்த குர்ஆனின் மீது சத்தியம் செய்து குறைஷி குஃபார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிலிருந்தே நபியாக வந்திருக்கும் விஷயத்திலும் அல்லாஹு தாலா மறுமை நாளையில் மனிதர்களை எழுப்பக்கூடிய விஷயத்திலும் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த ஐந்து வசனங்களுக்கு அல்லாஹு தாலா பின்னால் உள்ள ஆறு வசனங்களில் பதிலுரைத்தான். வானத்தை எவ்வாறு நான் படைத்திருக்கிறேன், அதனுடைய அழகை எவ்வாறு நான் அழகுபடுத்தியிருக்கின்றேன், அதில் எந்த விதமான பிளவுகளும் இல்லாமல் நான் ஆக்கியிருக்கிறேன், இவற்றையெல்லாம் அவர்கள் பார்க்கவில்லையா? அதே போன்று பூமியை எவ்வாறு நான் விரித்து வைத்திருக்கின்றேன், அதன் மீது மலைகளை எவ்வாறு நான் நட்டு வைத்திருக்கின்றேன், அதே போன்று அதில் ஏகப்பட்ட வகை வகையான கனிவர்க்கமான தாவரவியல்கள் முளைப்பிக்கச் செய்கின்றேன், இவற்றை அவர்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய ஒவ்வொரு அடியார்களுக்கும் அகப்பார்வையை நாம் கொடுத்து விடுகின்றோம். அதே போன்று வானிலிருந்து பரக்கத் பொருந்திய மழையை அல்லாஹு தாலா இறக்குகின்றான். அதன் மூலமாக பலதரப்பட்ட தோட்டம் துறவுகளும் இங்கே முளைக்கின்றது. அடர்த்தியான குலை குலையாக கொத்து கொத்தாக காய்ச்சுகின்ற நட்டையான பேரிச்ச மரங்களையும் நாம் கொண்டு வருகின்றோம். அடியார்களுக்கு இதன் மூலம் மிகப்பெரிய ரிஸ்க் இருக்கிறது. இறந்த பூமியை நாம் எப்படி உயிர்ப்பிக்கின்றோம், இப்படித்தான் உங்களையும் மறுமை நாளையில் நாம் உயிர்ப்பித்து வெளியே கொண்டு வருவோம் என்ற இந்த செய்தியை ஆறு வசனத்தில் அல்லாஹு தாலா பேசினான். இப்போது ஏற்கனவே நாம் சொல்லியிருந்த ஐந்து வசனத்தையும் இந்த ஆறு வசனங்களையும் ஒன்றாக இணைத்து பாருங்கள். குறைஷி குஃபார்கள் ஆச்சரியப்பட்டது ரெண்டு செய்தி. ஒன்று, எவ்வாறு நம்முடைய இனத்திலிருந்தே நம்மை போன்றே சர்வசாதாரணமாக ஒரு மனிதர் சாப்பிடுகின்றார், குடிக்கின்றார், திருமணம் செய்திருக்கிறார், குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறார், ஆனால் இவரே நமக்கு எப்படி இறை தூதராக இருக்க முடியும் என்று ஒரு ஆச்சரியம் அவர்களுக்கு. இரண்டாவது, அதைவிட மிகப்பெரிய ஆச்சரியம், நாளை மறுமை நாளையில் நாம் இறந்ததற்கு பின்னால் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? இது எப்படி சாத்தியம்? நாம் தான் மௌத்தானதற்கு பின்னால் மண்ணோடு மண்ணாக மக்கி மண்ணோடு சேர்ந்து விடுவோமே, மீண்டும் நாம் உயிர் கொடுத்து எழுப்புதல் என்பது சாத்தியமற்றதாயிற்றே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையை பற்றி பேசும் போதெல்லாம், மறுமையை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கும் போதெல்லாம், இப்போ அல்லாஹு தாலா இவர்களுடைய ஆச்சரியத்திற்கு பதிலுரைக்கின்றான். நீங்க என்னப்பா, நீங்க நான் உங்களை மௌத்தானதுக்கு பின்னாடி உயிர் எழுப்புதல போய் நீங்க ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் இந்த உலகத்துல நீங்க பார்க்கலையா? நான் வானிலிருந்து மழையை இறக்குகின்றேன், இறக்கியதற்கு பின்னால் அதிலிருந்து புற்பூண்டுகள் முளைக்கின்றது. இது தினம் தினம் நடக்கிறது. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நடக்கிறது, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நடக்கின்றது, வருடத்திற்கு ஒரு முறை நடக்கின்றது. அவ்வப்போது இவைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். இது பெரிய விஷயமா? ஒரே ஒரு வாட்டி நீங்க மூத்தானதுக்கு பின்னாடி நான் மறுபடியும் எழுப்ப போறேன், இது எனக்கு பெரிய விஷயமா? தினம் தினம் நான் செய்து கொண்டிருக்கின்றேன் இந்த வேலையை, இதை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, இது எனக்கு சாதாரண விஷயம் என்று அல்லாஹ் தஆலா பதிலுரைக்கின்றான். அதே போன்று உங்களுடைய படைப்பை நீங்க ரொம்ப பெருசா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இறந்ததற்கு பின்னால் எப்படி நாம் மறுபடியும் எழுப்பப்படுவோம்? இந்த கைகள் எப்படி இதே மாதிரி இணையும்? இந்த கண்கள் எப்படி அதே மாதிரி கரெக்டாக பொருத்தப்படும்? இந்த வாய் எப்படி இங்கே வந்து சேரும்? இந்த தலை எப்படி இதே மாதிரி இருக்கும்? இதை பற்றி நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். பூமியில் அற்பமான படைப்புகளில் நீங்களும் ஒரு சாதாரண படைப்பு. வானத்தை கொஞ்சம் அன்னார்ந்து பாருங்கள். அல்லாஹ் பதில் உரைக்கின்றான், வானத்தை கொஞ்சம் அன்னார்ந்து பாருங்கள். உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கு, உங்களுக்கு பழமை இருக்கு, கொஞ்ச நாள்ல நீங்க பழசாயிடுவீங்க. தினம் தினம் நீங்க குளிக்கலன்னா நாரி போயிடுவீங்க. இப்படிப்பட்ட நிலை உங்களுடைய நிலை. ஆனால் எந்த விதமான கோணலும் இல்லாமல், எந்த விதமான குறையும் இல்லாமல், எந்த பிளவும் இல்லாமல், இதுவரை பழுது பார்க்கப்படாமல், எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய வானத்தை நான் படைச்சு வச்சிருக்கிறேன். இவ்வளோ பெரிய வானத்தையே நான் திருப்பி படைப்பேன். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்பு உங்களுடைய கண்களுக்கு தெரியல. நீங்க என்னமோ சாதாரணமா தம்மா துண்டு ஜுஜுபியா இருந்துகிட்டு உங்களை எப்படி நான் உயிர் கொடுத்து மீண்டும் எழுப்புவேன் என்று நீங்கள் விதண்டாவாதம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். பூமி எவ்வளவு பெரிய பூமி, இந்த வானத்தையும் பூமியையும் படைத்திருக்கக்கூடிய நான், இவ்வளவு பிரம்மாண்டமான வேலையை செய்திருக்கும் நான் உங்களை திருப்பி நான் படைக்க மாட்டேனா? நீங்க எனக்கு சாதாரணம், அற்பம். நீங்கள் எனக்கு இதையே நான் படைச்சிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் எனக்கு எவ்வளவு சாதாரணம் என்பதை நீங்களே நினைத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் முந்தி உள்ள ஐந்து வசனங்களுக்கு குறைஷிகளுடைய ஆச்சரியத்திற்கு ஆறு வசனத்தில் அல்லாஹு தஆலா பதிலுரைத்து காட்டுகின்றான். இப்போது அந்த விஷயத்தில் சுருக்கமாக நீங்கள் பாருங்கள்.
உயிர் பெறுவதை விட ஆச்சரியமானது. அதாவது நீங்கள் இறந்து போய் மீண்டும் உயிர் பெற்று உங்களை நான் எழுப்புவதை விட ஆச்சரியமானது இந்த வானத்தை நான் கட்டமைத்திருப்பது. இதுவே எனக்கு சாதாரணமாக இருக்கும்போது உங்களை உயிர் கொடுத்து எழுப்புவதெல்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது என்று அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான். இதை சூரத்துல் முல்கில் இன்னும் ஆழமாக நீங்கள் பார்க்கலாம். அல்லதி ஹலக சபஅ சமாவாத்தின் திபாகா, நபியே ஏழு வானங்களை அடுக்கடுக்காக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். ஏழு வானங்களை அடுக்கடுக்காக ஒன்றன் மீது ஒன்றாக நாம் திபாக்கா படைத்திருக்கின்றான். மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத், அல்லாஹுடைய ரஹ்மானுடைய அந்த படைப்பில் ஏதேனும் குறை இருக்கிறதா என்று நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். மா தரா ஃபீ ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாவுத், அப்படி நீங்கள் தேடி கீடி பார்த்து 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 எங்கேயாவது குறை இருக்கான்னு சொல்லி தேடி கண்டுபிடிங்க பார்ப்போம். ஆனா ஒரு காலம் உங்களால் குறையை கண்டுபிடிக்க முடியாது. மாற்றமாக ஃபர்ஜிஇல் பஸர ஹல் தரா மின் ஃபுதூர், எந்த குறையையும் காணாத உங்களுடைய கண்கள் மீண்டும் நலிவடைந்து பலவீனப்பட்டு எவ்வளோ நேரம் பார்த்ததற்கு பின்பும் உங்களிடத்தில் மீண்டும் திரும்பிவிடும். உங்களுடைய பார்வை பலவீனப்பட்டு உங்களிடத்தில் திரும்புமே தவிர உங்களுக்கு குறைகள் எல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்காது. ஏன்? படைச்சது நான், நான் படைச்சிருக்கிறேன், இதை நீங்க ஒன்றும் உருவாக்கல. என்னுடைய படைப்பில் எங்கும் நீங்கள் குறையை காண முடியாது. மறுபடியும் அல்லாஹ் சொல்றான், சும்மர்ஜிஇல் பஸர், மறுபடியும் பாருங்க. நீங்க பார்த்து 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 குறையை கண்டுபிடிக்காம டயர்டாய் உங்களுடைய பார்வையை நீங்க கீழே போட்டதுக்கு பின்னாடி மறுபடியும் அண்ணாந்து பாருங்க. சும்மர்ஜிஇல் பஸர கர்ரத்தைன், திரும்ப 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 பாருங்கள், மீட்டுங்கள் உங்களுடைய பார்வையை, திரும்ப திரும்ப பாருங்கள். ஆனால் நீங்கள் எத்தனை முறை திரும்ப திரும்ப பார்த்தாலும் என் கலிபு இலைக்கல் பஸரு ஹாசிஅன் வஹுவ ஹசீர், உங்களுடைய பார்வை இழிவடைந்து, எப்படி இழிவடைந்து நஷ்டப்பட்டு உங்களிடத்தில் நலிவு பெற்ற நிலையில் மீண்டும் திரும்புமே தவிர ரஹ்மானுடைய படைப்பில் எந்த குறையும் நீங்கள் பார்த்துவிட முடியாது. நீங்கள் எத்தனை முறை பார்த்தாலும் சரி குறைகள் உங்களுக்கு தெரிந்து விடாது என்று அல்லாஹு தாலா சூரத்துல் முல்கில் வானத்தை பற்றி பேசுவதை நாம் பார்க்கலாம். அதே போன்று இந்த இடத்திலும் அஃபலம் யன்துரு இல ஸமாஇ ஃபௌகஹும் கைஃப பனைனாஹா வஸய்யன்னாஹா, இந்த படைப்பு சும்மா ஏனோ தானோன்னு சொல்லி எதையோ நான் படிச்சுட்டு விட்டுறல. நீங்க பார்க்கும் போதெல்லாம் உங்களுடைய மனதை கவரும் வகையில், உங்களுடைய மூளைக்கு ரிலாக்ஸேஷன் தரும் வகையில் இந்த வானத்தை நாம் அலங்காரம் செய்து வைத்திருக்கின்றோம். அதிகாலையில் பார்த்தால் அது ஒரு அழகு, நீங்கள் செம்மேகம், நீங்கள் கடைசியாக சூரியன் மறையும் போது நீங்கள் வானத்தை பார்த்தால் அந்த நிறங்கள் நீங்கள் உலகத்தில் யாருமே பெயிண்டிங் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நிறத்தில் சூரியனுடைய அந்த ஒளி மழுங்க செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அப்படி ஒரு நிறத்தில் நீங்கள் வானத்தை பார்ப்பீர்கள். மழை பொழியக்கூடிய நேரத்தில் வெண்மேகங்கள் எல்லாம் கருமேகமாக மாறி அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய பயம் கலந்த அழகை நீங்கள் காண்பீர்கள். தெளிவாக இருந்த வானம் கருமேகமாக சூழக்கூடிய அந்த நேரம் எப்படி இருக்கும் பாருங்கள். மேகம் ஒன்றோடு ஒன்று கோர்த்து ஓடும் ஒவ்வொன்றாக. இப்படிப்பட்ட வானத்தை நாம் படைத்திருக்கின்றோம். இரவு நேரங்களில் மொட்டை மாடியில் படுத்துக்கொண்டு உங்களுடைய பார்வையினுடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் எதுவுமே தெரியாமல் நேரடியாக உங்களுடைய பார்வையை நீங்கள் வானத்தின் பக்கம் செலுத்தி பார்த்தால் அதில் கண்ணாடி தட்டில் கொட்டி கிடக்கக்கூடிய முத்துக்களை போன்ற வானத்தில் நட்சத்திரங்களை நீங்கள் பார்க்கலாம். வலக்கது ஜையன்னாஹா, நாம் அதை அலங்காரம் செய்திருக்கின்றோம், அலங்கரித்து வைத்திருக்கிறோம் நட்சத்திரங்களை கொண்டு என்று அல்லாஹு தாலா பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். பின்பு இந்த இடத்தில் வரக்கூடிய ஃபுரூஜ் என்ற வார்த்தை, ஒமாலஹா மின் ஃபுரூஜ், இந்த வானத்தில் எந்த விதமான பிளவுகளும் இல்லை என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபுரூஜ் என்ற இந்த வார்த்தைக்கு ஷுகூக், விரிசல்கள் என்று பொருள் கொண்டார்கள். எந்த விரிசல்களும் இல்லை. இன்னும் சில அறிஞர்கள் இந்த ஃபுரூஜ் என்ற வார்த்தைக்கு ஃபுதூக், வெடிப்புகள் என்று பொருள் கொண்டார்கள். அதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் ஃபுரூஜ் என்ற வார்த்தைக்கு சுதூ, உடைப்புகள் என்று பொருள் கொண்டார்கள். இப்படி எதை கொண்டு பொருள் கொண்டிருந்தாலும் எல்லாமுமே ஒரே அர்த்தம்தான். வானத்தில் ரஹ்மானுடைய படைப்பில் குறைகளை காண முடியாது என்ற இந்த தெளிவை அல்லாஹு தாலா மிக அழகாக பேசுகின்றான். அதே போன்று பூமியை பற்றி அல்லாஹு தாலா பேசக்கூடிய நேரத்தில் பூமியை நாம் விரிப்பாக விரித்து அதன் மீது மலைகளை நாம் எப்படி நட்டு வைத்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹ் பேசுகின்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் மலைகளுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரகசியத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தார்கள். மலைகள் பூமியில் முளைக்கக்கூடிய நேரத்தில் எப்படி மரம் வளர்கிறதோ இதே போன்றுதான் மலைகளும் வளர்கின்றது. வளரக்கூடிய இந்த மலைகள் பூமியினுடைய முதல் பகுதி திரவ மண்டலம், அதுலதான் நம்ம தண்ணி எடுக்கிறோம். பூமியை ஒருவர் நோண்டுகிறார், போர் போடுகிறார். இப்படி நோண்டி எடுக்கக்கூடிய முதல் பூமியினுடைய அடித்தளம் என்பது திரவ மண்டலம். இதிலிருந்துதான் அந்த மலைகள் ஊடுருவி சென்று பின்பு அதை சில மைல்கள் தாண்டி திடமண்டலம் என்று பூமிக்கடியில் இருக்கிறது. அது வரைக்கும்லாம் நம்மளால போக முடியாது. இந்த திரவ மண்டலத்திலிருந்து தான் நாம் நீரை எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இது ஒரு கட்டம் வரைக்கும் ஆழமாக சென்று அதை தாண்டி பூமிக்கடியில் திடமண்டலம் என்று மிக ஆழமாக செல்கின்றது. இந்த மலையினுடைய வேர்கள் திரவ மண்டலத்திற்குள் ஊடுருவி திடமண்டலத்திற்குள் சென்று ஆழமாக நங்கூரமிடுகின்றது. இதனால் தான் மலைகள் அசைக்க முடியாமல் அப்படியே அந்த இடத்தில் நிற்கிறது. மிக ஆழமான பல கிலோமீட்டர்களுக்கு, நான் அதை தான் சுருக்கமாக சொன்னேன். எவ்வளவு மீட்டர்களை நீங்கள் பார்க்கிறீர்களோ நீங்கள் காண்பது இருபது சதவிகிதம். ஆனால் எண்பது சதவிகிதம் ஆழம். அதை போன்று இன்னும் நான்கு மடங்கு மலைகள் பூமிக்கடியில் நங்கூரமிட்டிருக்கின்றது. இப்படித்தான் அல்லாஹு தாலா அந்த மலைகளை மிக ஆழமாக வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கலாம். பின்பு இந்த ஆறு வசனத்தினுடைய இந்த ஒட்டுமொத்தமான செய்தியை இன்னும் சுருக்கமாக நான் சொல்லி காட்டுகின்றேன். அல்லாஹு தாலா சூரா காஃபிரிலே பேசுகின்றான். லஹல்குஸ் சமாவாதி வல் அர்தி அக்பரு மின் ஹல்கின் நாஸ் வலாக்கின்ன அக்ஸரன் நாஸ் லா யஅலமூன். அல்லாஹ்வே அதை பத்தி பேசுறான். வானம் பூமியை படைத்திருப்பது என்பது அல்லாஹுக்கு மனிதர்களை படைத்திருப்பதை விட பெரியது. மனிதர்களை விட வானம் பூமியை படைத்திருப்பதுதான் பெரியது. வானத்தையும் பூமியையுமே படைத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் உங்களை ஒரு முறை இல்லை, கோடி முறை அல்ல, எத்தனை முறை வேண்டுமானாலும் மீண்டும் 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 படைக்க ஆற்றலுடையவன். ஆனால் மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் இதை உணராமல் விளங்காமல் இருக்கிறார்கள் என்று பேசுகின்றார். அதே போன்று சூரத்துல் அஹ்காஃபில் நீங்கள் பார்க்கலாம். அவலம் யரோ அன்னல்லாஹ அல்லதி ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த வலம் யஅய பிஹல்கிஹின்ன. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பேசக்கூடிய வாக்கியத்தை பாருங்கள். நபியே, இவர்கள் பார்க்கவில்லையா அல்லாஹு தஆலா எப்படிப்பட்டவன்? வானங்களையும் பூமியையும் படைத்துவிட்டு பின்பு அதன் மூலமாகவே சோர்வடையாத ரப்பு. வானங்களையும் பூமியையும் படைத்துவிட்டு அதை படைப்பதின் மூலம் சோர்வடையாத இந்த ரப்பு அலா ஐயுஹ்யில் மௌதா, இவர்கள் இறந்ததற்கு பின்னால் உயிர்ப்பிப்பதற்கு முடியாமல் போய்விடுவான் என்று இவர்கள் பேசுகிறார்களா என்ன? பலா, அப்படி ஒருபோதும் ஆகப்போவது கிடையாது. வானங்களையும் பூமியையும் படைத்து அதன் மூலம் அந்த படைப்பில் சோர்வடையாத ரப்பானவன் இவர்கள் இறந்ததற்கு பின்னால் உயிர்ப்பிக்கும் விஷயத்திலா குழம்பிவிடப் போகின்றான். நஊது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி ஒருபோதும் நடக்கப் போவது கிடையாது. இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அவன் எல்லா விஷயத்தின் மீதும் ஆற்றல் பெற்றவன் என்று சூரத்துல் அஹ்காஃபிலே அல்லாஹ் பேசுகின்றான். அதே போன்று சூரா ஹாமீம் சஜ்தாவில் அல்லாஹ் மீண்டும் பேசுகின்றான். வமின் ஆயாத்திஹி அன்னக தரல் அர்ல ஹாஷிஅத்தன் ஃபஇதா அன்ஸல்னா அலைஹல் மாஅ இஹ்தஸ்ஸத் வரபத். இந்த பூமியை படைத்ததை இவர்கள் பார்க்கவில்லையா? இந்த பூமி விரிக்கப்பட்ட நிலையில் இருப்பதிலும் இந்த பூமியின் மீது நாம் இறக்கக்கூடிய மழையில் அவைகள் புற்பூண்டுகளை முளைக்கக்கூடிய விதத்திலும் இவர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது. என்ன அத்தாட்சி?
அன்னல்லதி அஹ்யாஹா லமுஹ்யில் மௌத்தா, இப்படித்தான் இவர்கள் இறந்ததற்கு பின்னால், மௌத்தானதற்கு பின்னால் நாம் இவர்களை உயிர்ப்பிப்போம் என்ற அத்தாட்சி இவர்களுக்கு இருப்பதை இவர்கள் காணவில்லையா என்று அல்லாஹ் கேட்கின்றான். இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், நிச்சயமாக அவன் எல்லா வஸ்துக்களின் மீதும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றான் என்று சூரா ஹாமீம் சஜ்தா பேசுகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதுவரை சூரா காஃபினுடைய பதினோரு வசனங்களை நாம் பார்க்கின்றோம். இப்போது மீண்டும் அல்லாஹு தாலா அவனுடைய வல்லமையை பற்றியும் அவனது பேராற்றலை பற்றியும் சொல்லி நம்முடைய சிந்தனைகளை சுண்டி இழுக்கும்படியான வசனங்களின் பக்கம் அல்லாஹ் இழுக்கின்றான். அது இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபுடைய பதினோரு வசனங்களை நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். முதல் ஐந்து வசனத்தில் அல்லாஹு தாலா